Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டேஸ்டியான வாழைப்பூ பருப்பு கூட்டு தாங்க பார்க்க போகிறோம். சிலருக்கு வாழைப்பூ வந்து சாப்பிட பிடிக்கவே செய்யாது. அது துவர்ப்பு சுவை இருக்கும், லைட்டாக கசப்பு சுவை இருக்குன்னு சாப்பிட மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க இதே மாதிரி பருப்பு கூட்டு செஞ்சு சாப்பிடுங்க. ஏன்னா வாழைப்பூவை நம்ம உணவில் கட்டாயம் நாம் சேர்த்துக்கொள்ளணும். வாழைப்பூவில் அதிகப்படியான விட்டமின் பி சத்து நிறைந்து இதில் காணப்படுது. இது வயிற்றுப்புண், அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த வாழைப்பூவை அடிக்கடி தங்கள் உணவில் சேர்த்துக்கலாம். அப்புறமா மாதவிடாய் நாட்களில் பெண்களுக்கு வருகிறதான வயிற்று வலியை அந்த வாழைப்பூ சாப்பிட்றதுனால அந்த வயிற்று வலி வந்து சரியாயிரும். மேலும் வெள்ளைப்படுதல்னால ஏற்படுறதான எரிச்சலும் சரியாயிரும். இப்போ நம்ம இந்த வாழைப்பூ கூட்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு கப் அளவுக்கு, அதாவது ஒரு கிளாஸ் அளவுக்கு 100 கிராம் இருக்கும். நான் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் பாசிப்பருப்பில் கூட செய்யலாம், இல்லை துவரம் பருப்பு பாதி பாசிப்பருப்பு ரெண்டு மிக்ஸ் பண்ணி கூட செய்யலாம். இப்போ பருப்பு கழுகி சுத்தம் பண்ணி இதை சேர்த்துக்கலாம். 2 தக்காளி பழம், ஒரு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா நாம் கழுகி கட் பண்ணி வச்சதான வாழைப்பூவை சேர்த்துக்கலாம். நம்ம வாழைப்பூ கட் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சோண்டு தயிர் ஊற்றி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுன்னா வாழைப்பூ வந்து கருக்காமல் இருக்கும். இப்போ நம்ம கழுகி வச்சதுன்னா வாழைப்பூவையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். எனக்கு ஒரு மீடியம் சைஸ் வாழைப்பூ கிடச்சிது, அதை சேர்த்துட்டு அது கூடவே காயத்தூள், அப்புறமா மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பவுடர், அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி பவுடர் இதை சேர்த்துருக்கேன். இது எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நாம் இப்போ வாழைப்பூ வந்து வேக வைக்கணும். அதுக்கு தேவையான அளவு தண்ணீர் நம்ம சேர்த்துக்கலாம். வாழைப்பூ வந்து லைட்டாக முங்குற அளவுக்கு நம்ம தண்ணீர் சேர்த்து குக்கரை மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டு நாம் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், வெந்துருச்சு. இப்போ நாம் மற்ற வச்சு இதை பருப்பு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த வாழைப்பூ கூட்டு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சாதத்துக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம தோசை, இட்லிக்கு கூட தொட்டு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். வாழைப்பூ சாப்பிடாத குழந்தைங்க கூட இது கூட நெய் ஊற்றி சாதத்தில் பிசைஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு சுவையாகவும் இருக்கும். அதிகப்படியான மருத்துவ குணமும் இதில் இருக்குது. இப்போ வாழைப்பூ எல்லாத்தையும் நம்ம நல்லா கடைஞ்சிடலாம் பருப்போடு சேர்த்து. இப்போ கடைஞ்சதுக்கப்புறமா இப்போ நாம் இதை தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் அடுப்பில் வச்சுட்டு ஆயில் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் அது கூட ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம், கட் பண்ணதான வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 வரமிளகா, கருவேப்பிலை தலையை தூவிட்டுடலாம். இது எல்லாம் பொரியட்டும். இப்போ வந்து நம்மளுக்கு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக நல்லா வறுபடணும். அப்போனா தான் நல்லா வாசனையாக இருக்கும். அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்க வாழைப்பூ அந்த தண்ணியை வந்து ரசமாக கூட வச்சு குடிக்கலாம். வாழைப்பூ வேக விட்டு அந்த தண்ணீர் எடுத்து ரசமாக வச்சு கூட அது சூப்பு மாதிரி கூட குடிக்கலாம். குடல் புண்ணை வந்து இது ஆற்றும். இப்போ பாருங்கள், வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நாம் வேக வச்சதான வாழைப்பூ அந்த பருப்பு வந்து இதோடு நம்ம சேர்த்துடலாம். அடுப்பு வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நாம் இதை கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு நம்ம உப்பு வந்து ஃபஸ்ட்டே சேர்த்தலை, அதனால் நம்ம கடைசியாக தான் நம்ம உப்பு சேர்க்க போகிறோம்.
பாருங்கள், நான் ஏற்கனவே வாழைப்பூ கட் பண்ணி போட்டதில் தான் லைட்டாக தயிர், உப்பு, மஞ்சத்தூள் போட்டிருந்தேன். இப்போ நம்மளுக்கு தண்ணீர் தேவைப்பட்டால் தண்ணீர் சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ அடுப்பை அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 மினிட்ஸ் வச்சுட்டு ஸ்டவ்வை நாம் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுக்கு அந்த உப்பு இது எல்லாமே நல்லா சேர்ந்துடும். இப்போ நம்மளோட சுவையான வாழைப்பூ பருப்பு கடையல் வந்து தயாராகிட்டு இதே அப்படியே சாதத்துக்கு சாப்பிட்லாம். அப்புறமா இட்லி தோசை கூட சேர்த்துலாம். நான் கடைசியாக ஒரு டீ ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் சாதத்துக்குள்ள சேர்த்துக்கலாம், நான் குழம்புல சேர்த்துருக்கேன். நீங்கள் சுடு சாதத்தில் இந்த பருப்பு குழம்பு ஊற்றிட்டு நெய் சேர்த்து பிசைஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.